இயேசு பெருமானை அன்றைய ஆட்சியாளர்கள் கொடுமை செய்தார்கள். பொதுமக்கள் முன்னிலையில் அவரை சிலுவை சுமக்க வைத்து சவுக்கடி கொடுத்து குரூரமான வதைகளை செய்தனர். அவ்வளவையும் அவர் தாங்கிக் கொண்டு அந்த நேரத்தில் கூட ஆண்டவனிடத்தில் அவர் என்ன முறையிட்டார் என்றால், இவர்கள் தாம் என்ன செய்கிறோம் என்பது அறியாமல் இந்த குற்றத்தை செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் ஆண்டவரே என்றுதான் இயேசு பெருமான் கேட்டார். தன்னுடைய ஆதரவாளர்களிடத்திலே, தன்னை பின்பற்றக்கூடியவர்களிடத்திலே, எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுக்கிறார்களே, இதற்கு நீங்கள் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று தூண்டவில்லை, ஆத்திரப்படவில்லை, ஆவேசப்படவில்லை, வன்முறைக்கு தூண்டவில்லை. அந்த நேரத்திலும் கூட இவ்வளவு பெரிய கொடுமைகளை செய்யக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் தாம் என்ன செய்கிறோம் என்பது அறியாமல் செய்கிறார்கள் என்றுதான் ஆண்டவரிடத்திலே இயேசு பெருமான் முறையிட்டார். உலகம் முழுவதும் அவருடைய போதனை ஒன்றே ஒன்றுதான், ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த வேண்டும், சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டும் என்பதுதான் இயேசு பெருமானின் மனித குலத்துக்கான போதனை. இந்த ஒன்றுதான். யார் மீதும் வெறுப்பு கூடாது, எவர் மீதும் வெறுப்பை உமிழக்கூடாது, ஆத்திரத்தை உமிழக்கூடாது, அன்பு செலுத்த வேண்டும், சகோதரத்துவத்தை உலகம் முழுவதும் தழைக்கச் செய்ய வேண்டும். அப்போது மனிதனும் அமைதியாக வாழ முடியும், உலகமும் அமைதியாக இருக்கும். இதுதான் உலகத்துக்கு, மனித குலத்துக்கு, மானுடத்துக்கு இயேசு பெருமான் சொன்ன செய்தி, போதனை. ஆகவே மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், இனத்தின் பெயரால், தேசத்தின் பெயரால் ஒருவருக்கொருவர் பகை கூடாது, வெறுப்பு கூடாது, வன்முறைகள் கூடாது. இதை பரப்புவதுதான் கிறிஸ்தவம். அதற்காகத்தான் இன்றைக்கு இவ்வளவு பேர் கூடி ஜெபம் செய்யக்கூடிய ஒரு மாண்பு நம்மிடத்திலே வளர்ந்திருக்கிறது. மருத்துவமனைகளுக்கு போகிற போதெல்லாம் நான் பார்ப்பேன், நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறவர்களின் காலடியில் அல்லது தலைமாட்டில் அமர்ந்து கொண்டு பைபிளை திறந்து வைத்துக் கொண்டு வசனங்களை எடுத்து படித்து, இவன் விரைந்து நலம் பெற வேண்டும், கர்த்தரே இவனை காப்பாற்றுங்கள், இந்த நோயிலிருந்து மீட்டு தாருங்கள் என்று ஜெபம் செய்யக்கூடிய எத்தனையோ இறை நம்பிக்கையாளர்களை நாம் பார்க்கிறோம். இந்த உளவியலை நமக்கு உருவாக்கி இருப்பது, இந்த பண்பாட்டை வளர்த்திருப்பது கிறிஸ்தவம், பைபிள். இதுதான் இயேசு பெருமானின் வெற்றி. அவருடைய செய்தியை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்வோம். கிறிஸ்துமஸ் நாளில் அதனையே ஒரு உறுதிமொழியாக ஏற்போம் என்பதை சொல்லி லியோ நெல்சன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை கூறி அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.